Hi friends, welcome to S K S family vlogs. வாங்க, இன்றைக்கி நம்ம டேஸ்டியான சூப்பரான stuffed lady's finger fry தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக மிளகு சேர்த்து மிதமான தீயில இது மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயில் எதுவும் தண்ணி இருக்க வேண்டாம். வெண்டைக்காவுடைய காம்பு பகுதி, நுனி பகுதி கட் பண்ணி எடுத்துட்டு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட வேண்டாம். லைட்டாக கீரல் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து போட்டு எடுத்துகிட்டு வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் வந்து நம்ம கீரல் போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி வெண்டைக்காவுடைய அந்த சென்டர் பகுதியில் வந்து லைட்டாக வந்து அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து இந்த மசாலா வச்சு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயிலையும் வந்து இந்த மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. வாங்க இப்போ நம்ம வெண்டைக்காய் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அதுலேயே கடுகு, சீரகம் சேர்த்துட்டு வாசனைக்காக ஒரு காஞ்ச மிளகாய், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதையும் வந்து சேர்த்துட்டு மிதமான தீயிலேயே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க. நம்ம ஏற்கனவே பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் இருந்தது. அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு வெண்டைக்காய் வெந்துருச்சு. கடைசியாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலா பொடியை சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான stuffed lady's finger fry சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஜென்ரலாக செய்கிற வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். பட் இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே நேரத்தில் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துடுங்க. Thank you for வாட்சிங்.